தேசிய சின்னம் saranath அசோகத் தூணின் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முகச் சிங்கம் இந்தியாவின் தேசிய சின்னமாக ஜனவரி 26, 1950 இல் ஏற்றுக் கொள்ளப்பட்டது. தேசிய கொடி கரும் காவி, கரும் பச்சை, மத்தியில் தூய வெண்மை ஆகிய மூன்று நிறங்களும் அடங்கிய மூவர்ணக் கொடியே இந்தியாவின் தேசிய கொடி. வெண்பட்டையின் நடுவே கடல் நீல வண்ணம் கொண்ட 24 அரும்புக் கால்களை உடைய அசோக சக்கரம் ஒன்று உள்ளது. தேசிய கீதம் Indian அரசியமைப்பு குழு ஜனவரி 1950 24 இல் தேசிய கீதமாக அங்கீகரித்தது. தேசிய பாடல் வங்க எழுத்தாளர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய வந்தே மாதரம் பாடலின் முதல் பத்தி விடுதலை போராட்டத்தில் முக்கிய பங்களித்தது. இதன் காரணமாக தேசிய கீதத்துக்கு இணையான தேசிய பாடல் என்ற சிறப்பு இப்பாடலுக்கு அளிக்கப்படுகிறது. தேசிய நாட்காட்டி சக வருட நாட்காட்டி 1957ஆம் ஆண்டு மார்ச் 22 முதல் தேசிய நாட்காட்டியாக அங்கீகரிக்கப்பட்டது. தேசிய விலங்கு புலி இந்தியாவின் தேசிய விலங்காக 1973ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய நீர் விலங்கு Indian நாட்டின் தேசிய நீர் விலங்கு நன்னீரில் வாழும் டால்பின் ஆகும். தேசிய பறவை மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக 1963ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய மரம் இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரமாக கருதப்படுகிறது. இந்த மரத்தில் பல மருத்துவ குணம் உள்ளது. தேசிய நதி இந்தியாவின் தேசிய நதியாக 2008ஆம் ஆண்டு கங்கை நதி அறிவிக்கப்பட்டது. தேசிய மலர் இந்தியாவின் தேசிய மலராக தாமரை மலர் 1950ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. தேசிய பழம் மாம்பழம் இந்தியாவின் தேசிய பழமாக 1950ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. தேசிய விளையாட்டு ஹாக்கி இந்தியாவின் தேசிய விளையாட்டாகும். தேசிய புத்தகம் பகவத்கீதை. தேசிய மலை நந்தாதேவி. தேசிய பாரம்பரிய பறவை Indian கழுகு. தேசிய அலுவல் மொழி இந்தி மற்றும் ஆங்கிலம். தேசிய புராதன விலங்கு யானை. தேசிய நாணயம் இந்தியாவின் அதிகாரப்பூர்வ பணத்தின் பெயர் ரூபாய். 16ஆம் நூற்றாண்டில் மன்னர் ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்துக்கு ரூபியா என்று பெயர். அதுவே ரூபாய் என்று மருவியுள்ளது.